வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நூற்றி இருபத்தி ஏழு. கற்பு ஒழுக்கம். ஒழுக்கமே மனித இனம் தனியாய் கூட்டாய் உயிர் வாழ உயர்வடைய மிகவும் தேவை. ஒழுக்கமது அனுபவத்தால் அறிஞர் கண்ட உலக வாழ்க்கைச் சிற்பி. உற்று பாரீர். ஒழுக்கங்களில் கற்பே சிகரம் போலாம். ஒவ்வொருவரும் அதனை உணர வேண்டும். ஒழுக்கத்தை உயிரை விட பெரிதாய் கொள்வோம். உலக சமாதான பொது ஆட்சியின் கீழ். மனித இனமானது வாழ்விலே தனி மனிதர் என்றாலும் சரி, கூட்டு வாழ்வான சமூக வாழ்க்கை என்றாலும் சரி, இந்த இரண்டையும் சரியாக நிறைவேற்றி வருவதற்கு ஒழுக்கம்தான் மிகச்சிறந்த பாதை. ஒழுக்கம் என்பது என்ன? அறிவில் உயர்ந்த பெரியவர்கள் நீண்ட நெடும் காலம் வாழ்ந்து கண்ட அனுபவத்தால் மனிதகுல நன்மைக்காக சொல்லப்பட்டதுதான் ஒழுக்கம். எனவே இந்த ஒழுக்கத்தை மனித வாழ்க்கையை சீர்படுத்தும் செம்மைப்படுத்தும் ஒரு சிற்பி என்றே சொல்லலாம். இத்தகைய ஒழுக்கங்களில் கற்பு ஒழுக்கமே தலையாயது. ஒழுக்கத்திற்கு பலரும் பலவித விளக்கம் கொடுப்பார்கள். ஆசான் அருட்தந்தை அவர்கள் மிக மிக எளிமையான ஒரு விளக்கம், எந்த காலத்திலும் எந்த தேசத்திலும் ஏற்றுக்கொள்ள முடிந்த ஒரு பொதுவான விளக்கம் கொடுக்கிறார். தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உணர்ச்சிக்கோ துன்பம் தராத எண்ணம் சொல் செயல் ஒழுக்கம் எனப்படும். எவ்வளவு அற்புதமான ஒரு விளக்கம் பாருங்க. துன்பம் கொடுக்காத செயல்தான் ஒழுக்கம். கற்பொழுக்கம் தவறினால் ஒரு தனி மனிதர் வாழ்க்கையில் மட்டுமா துன்பம் ஏற்படுகிறது? சமூகத்தில் பல மக்கள் வாழ்வையும் அது பாதிக்கிறது. மனோதத்துவ சுகாதார துறைகளிலெல்லாம் பல கேடுகளை பயக்கின்றது. இதை ஒவ்வொருவரும் கூர்ந்து ஆராய்ந்து ஞாபகத்தில் பதிய வைத்து கொள்ளும் பொழுது இந்த கற்பொழுக்கத்தை உடலியக்கம் அறிவியக்கம் என்பதை விடக்கூட மிக சிறப்பாக மதிப்பார்கள் என்பதை அருட்தந்தை இந்த கவியின் மூலமாக வலியுறுத்துகிறார். நன்றி. வாழ்க வளமுடன்.